வந்திருக்கூடிய இடம் பார்த்தீங்க அப்படின்னா SB interlock brick manufacture company தான் வந்திருக்கோம். இங்க என்ன ஸ்பெஷல் பார்த்தீங்க அப்படின்னா ஒரே மிஷின்ல flyash bricks நீங்க தயாரிக்க முடியும், interlock bricks தயாரிக்க முடியும். ரெண்டு விதமான மிஷின்ஸ் வாங்க தேவையில்லை. ஒரே மிஷின்ல நீங்க ரெண்டு ஒரே சிம்பிளா சொல்ல போனா ஒரு கல்ல ரெண்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி தான். ஸோ இந்த மிஷினை வாங்குறதுக்கு எப்படி வாங்கலாம், மானியம் எப்படி கிடைக்கும், என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் இதுல இருக்கு, எவ்வளவு முதலீடு தேவைப்படும், எவ்வளவு இடம் தேவைப்படும், எல்லாமே டீட்டெயிலாக கொடுத்துருக்கேன். நான் வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ண மச் பண்ணி பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும்.
சரிங்க சார், நம்மளுடைய எஸ்பி engineering ல என்னென்ன மாதிரியான machineries எல்லாம் மேனுஃபேக்சர் பண்றீங்க வந்து நம்முடைய வியூவர்ஸ்க்கும் சப்ஸ்கிரைபர்ஸ் சொல்லிடுங்க சார்.
ஓகே சார், நாங்கள் ரோட்டரி மிஷின் பண்ணுறோம். அடுத்தது யூனிக்காக 4 brick machine, 5 brick machine, 6 brick வரலும் flyash பிரிக் மிஷினு. அடுத்து interlock மிஷின் பண்ணுறோம். இன்னொன்று யூனிக்கான ஒரு மாடல் interlock அண்ட் flyash அட்டாச்சாக பண்ணுறோம். இது வந்து என்னன்னா நீங்கள் எந்த டையும் கழட்டி சேஞ்ச் பண்ணாமே interlock பிரிக்ஸும் அடிச்சுக்கலாம், flyash bricks அடிச்சுக்கலாம் ஒரே மிஷினில்.
ஒரே மிஷின்ல. சூப்பருங்க.
இதுக்கு டை சேஞ்ச் பண்ணுங்கிற அவசியம் இல்லை. என்னன்னா அந்த டையோட வெயிட் வந்து 400 கிலோ வரும். அதை சேஞ்ச் பண்ணுறதெல்லாம் அவ்வளோ சாதாரணம் இல்லை.
ஓகே,
நாங்கள் என்ன பண்ணுறோம்னா ஒரு பக்கம் flyash மிஷின் வச்சு இன்னொரு பக்கம் interlock வச்சுட்டு ஒரே மிக்சரில் டபுள் டோர் வச்சிருப்போம். அடுத்து ஒரு பவர் பேக்கில் இருந்து கனெக்ஷன் கொடுத்து ரெண்டுமே ஆன் பண்ணுவோம். ஒரு நேரத்தில் ஏதாவது ஒன்று தான் ஓட்ட முடியும். ஆனால் எந்த ஒர்க்கும் இருக்காது. எந்த டைம் வேணாலும் நம்ம ஓட்டிக்கலாம்.
இதை முடிச்சுட்டு அதை ஓட்டலாம், அதை முடிச்சுட்டு இதை ஓட்டலாம்.
அதை முடிச்சுட்டு இதை ஓட்டலாம். இது ஒரு ஷிஃப்ட், அது ஒரு ஷிஃப்ட்டும் ஓட்டலாம்.
அதாவது சேஞ்ச் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை.
அது சேஞ்ச் பண்ண வேண்டியதில்லை. இதுக்கு முன்னால் இருக்கிற மாடல்லாம் ஒவ்வொரு டைமும் டையை கழட்டி சேஞ்ச் பண்ணணும். அது ரொம்ப சிரமமான வேலை. இதெல்லாம் அந்த பிரச்சனை இருக்காது.
சரிங்க சார், ஒவ்வொரு machinery யாக பார்த்துடலாங்களா சார்?
பார்த்துடலாங்க
இப்போ ஃபர்ஸ்ட் என்ன மிஷின் பார்க்க போகிறோங்க?
சார். ஃபர்ஸ்ட் இந்த ரோட்டரி மிஷினு. இது வந்து பெர் ஷிஃப்ட்டுக்கு ஒரு 10,000 to 12,000 கல் அடிக்கலாம். கெப்பாசிட்டி 14,000 கல். ஆனால் 12,000 கல் ஒரு மினிமம் ப்ராடக்ட் எடுக்கலாம் வெளியில். இது வந்து இதுக்கு வந்து 500 கிலோ பேன் மிக்சர் வருங்க. கன்வேயர் வரும், 2 ட்ராலி வரும். இது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு மாடல் தான். அடுத்து வந்து நம்மளது 4 பிரிக் மிஷின் பார்க்கலாம். இது 4 பிரிக் மிஷினுங்க. ஒரு ஸ்ட்ரோக்குக்கு 4 கல் வரும் flyash பிரிக்கு. ஒரு நிமிஷத்துக்கு வந்து 5 ஸ்ட்ரோக்கு, நிமிஷத்துக்கு 20 கல் வரும். இதுக்கு வந்து பேன் மிக்சர் மேலேயே வச்சிருப்போம். கன்வேயர் தேவை கிடையாது. அப்படி இருந்தால் தான் நம்ம interlock இதில் அட்டாச் பண்ண முடியும். இதில் ஈஸியாக interlock அட்டாச் பண்ணி interlock பிரிக்ஸும் அடிச்சுக்கலாம், flyash பிரிக்ஸும் அடிச்சுக்கலாம்.
நீங்கள் முன்ன சொன்ன ரெண்டு மாடலும் ஒரே இதில் இது.
ஆமாம், ஒரே இதில் இந்த மாடலில் தான் பண்ண முடியும்.
Okay okay.
இது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக போகிறது எங்களோட யூனிக்கானது. இது 4 லேபர் இருந்தால் போதும். flyash பிரிக் அடிக்கிறதுக்கு 4 லேபர் இருந்தால் போதும். ஒரு நாளைக்கு 7,000லேருந்து 8,000 கல். இதோட கெப்பாசிட்டி வந்து 9,600 கல். மினிமம் 8,000 கல் இதில் வந்து production பண்ண முடியும்.
production எடுக்கலாம் ஒரு நாளைக்கு.
4 பேர்.
சரி,
குறைஞ்சபட்சம் 1000 கல்லுக்கு மேலே அடிக்கிற மாதிரி மிஷின் இல்லை ஒரு லேபருக்கு. எங்களுது மட்டும்தான் இது வந்து குறைஞ்சபட்சம் 1500லேருந்து 2000 கல் அடிக்கலாம் ஒரு லேபர் மேலே. ரொம்பவும் லேபர் குறைவு. கரண்ட்டும் வந்து ஒரு 20 HP இருந்தால் போதுமானது. இதுலேயே இன்டர்லாக்கும் அட்டாச் பண்ணிக்கலாம். இது எங்களுக்கு அதிகமாக போகிறது இந்த மாடல் தான் அதிகம் போகும்.
ஏன்னா ஒரு மிஷின் வாங்கினா ரெண்டு வேலை செய்யலாங்கிறப்ப இதானே யூஸ் பண்ணுவாங்க எல்லாமே.
ஆமாம், ரெண்டும் அட்டாச் பண்ணிக்கலாம். ஆமாம், கரண்ட்டும் நமக்கு ஒரே கரண்ட்டு போதும். எது சேல்ஸ் இருக்குதோ அதை அவங்க இது பண்ணிக்குவாங்க.
ஸோ
இதுலேயே வந்து 5 கல் இருக்கு, 6 கல்லும் இருக்கு. 6 கல்லுங்கிறது 500 பாண்ட் மிக்சர் போட்டால் ஒரு நாளைக்கு 10,000 to 12,000 கல் வரலும் நம்மளால அடிக்க
அடிக்க முடியும். சார், புதுசா இந்த flyash பிரிக் மிஷின் வாங்கி ஒரு தொழில் தொடங்கணும்னு ஆசைப்படுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு என்ன மாதிரியான வாய்ப்புகள்லாம் அதில் இருக்கு சார்?
முடியும். சார், கட்டுமானத்துறையில் இப்போ பெரும்பாலும் கவர்மெண்ட் கட்டடம்லாம் இதை தான் வச்சு தான் கட்டணும்னு சொல்லி உத்தரவே போட்டிருக்காங்க, செங்கல் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு. இன்னொன்று வந்து loan நிறைய சேங்ஷன் பண்ணி கொடுக்குறாங்க. மந்த்லி ஒரு 4 லோனாவது சேங்ஷன் ஆகி வருது. 30% 35% வரலும் கவர்மெண்ட் சைடு மானியம் கொடுக்குறாங்க. ஆனால் loan ட்ரை பண்ணுறவங்க இந்த முத்ரா மாதிரி லோன்லாம் கொடுக்கறதில்ல. ஷூரிட்டி கொடுத்தா கட்டாயமாக loan தராங்க. 35% நமக்கு மானியம் கிடைக்கிறதுனால அசலை விட கம்மியாக தான் நம்ம கட்ட வேண்டியது இருக்கும். நிறைய படித்த பசங்க நிறைய வாங்கி ஆரம்பிக்கிறாங்க இப்போ இந்த business. நல்லா profit ஆக தான் போயிட்டு இருக்கு.
ஏன்னா இது வீடு கட்டுறதும் கட்டடம் கட்டுறதும் எப்பயுமே இருக்கிற ஒரு business ஆ இருக்கனால இதுல கண்டிப்பா துணிஞ்சு இறங்கலாங்கிறீங்களா?
ஆமாங்க, ஆமாம் ஆமாம். இது அடிப்படை தொழில். உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம் மூணாவது இடத்துல இருக்கிறது. ஸோ அதுக்கான பிரிக்கு தயாரிக்கிற மிஷினுங்கும் போது நமக்கு எனி டைம் அதுக்கான சேல்ஸ் வந்து இருந்துகிட்டே தான் இருக்கும், தேவை இருந்துகிட்டே இருக்கும்.
சார், முக்கியமான ஒரு விஷயம், நிறைய இடங்கள்ல மிஷின் வாங்கிடுறாங்க மக்கள்.
ம்,
அதுக்கு சர்வீஸ் இஷ்யூ அப்படிங்கிறது கண்டிப்பா எல்லா மிஷின்லையும் வரக்கூடிய காமனான ஒரு பிரச்சனை.
ஆமாம்
சர்வீஸ் பத்தி நீங்க என்ன சொல்லி எப்படி பண்ணி தரீங்க, என்ன மாதிரி சீக்கிரம் பண்ணி தருவீங்க?
சார், எங்களுக்கு வந்து சர்வீஸுக்குன்னே 2 வண்டி இருக்கு. காரு ஒன்று, காரு ஒன்று ஆம்னி வச்சிருக்கோம். 4 பேர் தனியாக அதுக்குன்னே இருக்காங்க. ஒரு நாள்ல இருந்து 2 நாளுக்குள்ள வந்துருவாங்க அவங்க. இப்போ ஆரம்பத்தில் நாங்கள் போடும்போது ஏதாவது manufacturing டிபார்ட்னாக்கா அதுக்கு வந்து பெட்ரோல் சார்ஜ் கூட தர தேவையில்ல. ஆனால் பின்னாடி சர்வீஸ் வரும்போது அவங்க வந்து பெட்ரோல் சார்ஜ் அவங்க பேமெண்ட்டை தரணும் சர்வீஸுக்கு.
சர்வீஸ் சார்ஜ்
அதே மாதிரி interlock கை வந்து டை திருப்பி போடுறதுக்கு ஒரு டைமாவது வர வேண்டியது இருக்கும். அப்போ அவங்க பேமெண்ட் கொடுக்கணும். மற்றபடி போட்டதில் ஏதாவது ப்ராப்ளம்னா அதுக்கு அது அவங்க எதுவுமே தர தேவையில்லை. எதுவாக இருந்தாலும் எங்கள் ஆளுங்க வந்துடுவாங்க. பேமெண்ட் தர்ற மாதிரி இருந்தாலும் நாங்கள் பண்ணுற மாதிரி இருந்தாலும் உடனடியாக வந்துடுவாங்க. இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணோம்னு 2 வண்டி ரெடி பண்ணி வச்சுட்டோம் அவங்களுக்குன்னு. ஒன்று கார் இருக்கு லாங் போகிறதுக்கு, இன்னொன்று லோக்கலுக்கு ஆம்னி. 2 வண்டி 4 ஆட்கள் தனியாகவே இருக்காங்க. அதுக்கு
வாங்கி போட்டு சர்வீஸ் இஷ்யூ உங்க வராது அப்படிங்கிறீங்க.
வராது.
சரி
இதில் வந்து பெரும்பாலும் சர்வீஸ் இஷ்யூ வராது. இங்கேருந்து வாட்ஸ்அப் கால்லேயே மேனேஜ் பண்ணுவோம். சின்ன சின்ன போல்ட் நட்டுக்கெல்லாம் அவங்க இங்கேருந்து ஆள் வரணுங்கிற அவசியம் இல்லை. அதே பெரிய கம்ப்ளைண்ட் ஏதாவது இருந்தால் நாங்கள் வந்து தான் ஆகணும்னா உடனே வந்துடுவாங்க.
சார், இப்போ எங்க கூப்பிட்டு வந்திருக்கீங்க?
சார், இது நம்ம போட்டு கொடுத்த மிஷின் பக்கத்தில் தான் இருக்குது, நம்ம கம்பெனி பக்கத்தில்.
சரிங்க
இது வந்து ஸ்க்ரூ கன்வேயர் மாடலு. இது யூனிக்காக வந்து நாங்கள் ரெடி பண்ணினது. அதுக்கு முன்னாடி எப்படின்னா உங்களுக்கு ஒரு பெல்ட் கன்வேயர் போட்டு திருப்பி ஸ்க்ரூ கன்வேயரில் கொட்டி ஆஃபரில் கொட்டி அந்த மாதிரி இருக்கும். ரொம்ப காஸ்ட்லி அது. இது மேனுவல்லையே வந்து ஸ்க்ரூ கன்வேயர் போட்டோம். இது வெறும் 3 லேபர் இருந்தால் போதும், கல் அடிக்க முடியும் இதில்.
சரிங்க. இப்போ இந்த மிஷின் இருக்கு இல்லைங்களா, இதுல எத்தனை இன்ச்சு கல் எத்தனை இன்ச்சு கல் அடிக்கலாங்க?
ஆமாங்க சார், இது வந்து 9 இன்ச் பிரிக்கு, அது 6 இன்ச் பிரிக் டை.
சரிங்க.
இது எது வேணாலும் மாற்றி மாற்றி இந்த இது மாற்றி போட்டுக்கலாம். மாற்றி போட்டு அந்த பிரிக் அடிக்கும் போது அதை யூஸ் பண்ணிக்கலாம். களவள்ளி கொட்ட தேவையில்ல, அதுவே வந்து கொட்டிக்கும்.
ஓகே.
இங்கே நம்ம இங்கே ஒரு சுவிட்ச் கொடுத்துருப்போம். இந்த சுவிட்ச் அழுத்தினா ஆட்டோமேட்டிக்காக கலவை வந்து கொட்டும்.
ஓ
அந்த ஃபுட்டேஜ் தரம் போட்டுக்கலாம் நீங்கள்.
சார், இப்போ இந்த தொழிலை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முதலீடு பண்ண ரெடியாக இருப்பாங்க. ஆனால் இடம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். எவ்வளோ இடம் சார் தேவைப்படும்?
சார், நமக்கு ஒரு 10 சென்ட் இருந்தால் ரொம்ப தாராளமாக இருக்கும். ஸ்டாக் பாயிண்ட்டு எல்லாத்துக்கும்.
சரிங்க.
ஷெட் வந்து ஒரு 20க்கு 30 இருந்தால் போதும்.
சரி சரிங்க.
இந்த அளவுக்கு ஷெட் இருந்தாவே போதுமானது தான்.
இந்த அளவுக்கு ஷெட் வேணும் இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஸோ அது இல்லாமல் நம்ம கல் வந்து production கல்லை அடுக்கி வைக்கிறதுக்கு இடம்.
அடுக்கி வைக்கிறதுக்கு தான் இடம் தேவைப்படும். ஆனால் அதே சமயம் வெறும் 3 சென்ட்ல குடிசை தொழில் மாதிரி பண்ணியிருக்கிற பிளான்ட்டும் இருக்கு.
சரிங்க சார். இப்போ இந்த தொழில் ஆரம்பிக்கணும் அப்படின்னா மூலப்பொருட்கள் அப்படின்னு ஒரு சில விஷயங்களா இருக்கும். இப்போ ஃப்ளையர்ஸ் பிரிக்ஸாக இருக்கலாம், இல்லை interlock bricks இருக்கலாம். இதுக்கு மூலப்பொருளாக மெயினாக என்ன சார் தேவைப்படும்?
சார், interlock பிரிக்ஸுக்கு மெயின் மூலப்பொருள்னா அது குவாரி டஸ்ட். குவாரி டஸ்ட்னா ஜல்லி கிரசர்லேருந்து கிடைக்கும். உங்களுக்கு கீழே இருக்கிறது தான் அது. பார்க்கறதுக்கு எம்சாண்டு மாதிரி இருக்கும், ஆனால் எம்சாண்டு கிடையாது. அது குவாரி டஸ்ட்டுங்கிறது. ஆக்சுவலாக நிறைய பேர் எம்சாண்டில் போட்டு அடித்தாதான் அது வந்து கல் நல்லா வரங்கிறாங்க. ஆக்சுவலாக அப்படி அடிக்கக்கூடாது. எம்சாண்டுங்கிறது ஒரே சைஸ் உள்ள துகளை சேர்ந்தது. இது வந்து எல்லா சைஸும் கலந்துருக்கும். சிப்ஸ் கலந்துருக்கும், எம்சாண்டு கலந்துருக்கும், டஸ்ட் கலந்துருக்கும், எல்லாமே கலந்துருக்கும். இதை தான் யூஸ் பண்ணணும். இதுக்கு மெயின் மூலப்பொருளுங்கிறது இந்த குவாரி டஸ்ட் தான். இப்போ மதுரை சைடில் இதை கல்தூஸ் அப்படிம்பாங்க. அடுத்ததாக எம்சாண்டு வேஸ்ட், அது கொஞ்சம் யூஸ் பண்ணலாம். அடுத்ததாக flyash. flyash வந்து ஒரு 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 மிக்சருக்கு ஒரு 2 பாண்ட் குறைஞ்சபட்சம் யூஸ் பண்ணணும். அதிகமாக 5 to 6 bond use பண்ணுறது வந்து இந்த குவாரி டஸ்ட்டு தான்.
அப்போதான் கல்லோட ஸ்ட்ரென்த் வந்து நல்லா இருக்கும்.
கல், ஆமாம், எல்லாம் பல பல சைஸ் உள்ள துகள்கள் வந்து அதுக்குள்ளே இருக்கணும். எம்சாண்டு போட்டு அடித்தா ஒரே சைஸ் உள்ள துகள். எம்சாண்டு பீசாண்டுலாம் வந்து கட்டடம் கட்டுறதுக்கு, கல் அடிக்கிறதுக்கு இல்லை. குவாரி டஸ்ட்டு விலையும் கம்மி தான், எம்சாண்டை விட விலை கம்மி. விலை அதிகங்கிறதுனாலேயே நான் எம்சாண்டு போட்டு கல் அடிக்கிறேன்பாங்க. எம்சாண்டு போட்டு கல் அடிக்கவே கூடாது, சைனிங்கும் வராது.
சார், இந்த தொழிலை தொடங்குறதுக்கு எவ்வளவு முதலீடு, ஆரம்ப காலத்து முதலீடு அப்படின்னு இருக்கும் இல்லைங்களா, எவ்வளவு செலவாகும் சார்?
சார், வெறும் interlock bricks மட்டும் இது போடுறதா இருந்தால் 6 inch die, 8 inch die, pan mixer, power breaker இதெல்லாம் சேர்த்து ஒரு 6 லட்ச ரூபாய் வருங்க. அது இல்லாத ஜிஎஸ்டி வரும். அடுத்ததாக உங்களுக்கு கரண்ட்டு, ஒரு சின்னதாக ஒரு செட்டு, இதுக்கு வந்து ஒரு 1 லட்ச ரூபாயிலேருந்து 1.5 லட்ச ரூபாய் செலவாகும். எப்படி பார்த்தாலும் மினிமம் இந்த ரா மெட்டீரியல் காஸ்ட்லாம் சேர்த்து 10 லட்ச ரூபாய் வந்துடும். ஆனால் இது ரெண்டும் அட்டாச்சாக போடணும்னா மிஷின் சைடு காஸ்ட்டே அவங்களுக்கு வந்து 15 லட்ச ரூபாய் கிட்ட வந்துடும். அடுத்ததாக அந்த செலவெல்லாம் ஒன்று தான், ஒரு 20 லட்ச ரூபா தேவைப்படும். flyash brick, interlock brick ரெண்டும் அட்டாச்சாக போடுறதுக்கு. அது interlock பிரிக் மட்டும் போடுறதுனா 10 லட்சம் போதும். அதே flyash பிரிக் மட்டும் போடுறதா இருந்தால் ஒரு 12 லட்ச ரூபாயிலேருந்தே ஸ்டார்ட் பண்ணலாம்.
சார், எதிர்காலத்துல இந்த தொழிலுக்கு வந்து டிமாண்ட் குறையுமா இல்லை அதிகரிக்குமா சார்?
சார், இது டிமாண்டு குறையறதுக்கான வாய்ப்பெல்லாம் இல்லை, அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு தான் இருக்கு. இப்போ interlock பிரிக்ஸுங்கிறது இப்போதான் இதாயிட்டு வருது. கொஞ்ச நாள் முன்னால் இருந்து வந்தாலும் இப்போதான் நிறைய பேர் வீடு கட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கு பூச்சி வேலை அது இதெல்லாம் தேவையில்லை, சீக்கிரம் வேலை முடிஞ்சிடும். flyash பிரிக்கு கவர்மெண்ட்டே வந்து கவர்மெண்ட் கட்டடங்கள்லாம் வந்து ஃப்ளையாஸ்ல கட்ட சொல்லி உத்தரவு போட்டிருக்காங்க. அதனால வந்து இதுக்கான இது வந்து அதிகரிச்சுக்கிட்டு தான் இருக்கு, குறையறதுக்கான வாய்ப்பு.
சார், SB engineering எத்தனை வருஷமா இந்த machinery manufacturing ஃபீல்டில் இருக்கீங்க சார்?
சார், நான் 6 to 7 வருஷமா இருக்கும் இந்த தொழிலில். ஆரம்பத்தில் interlock பண்ணோம், அப்புறம் flyash பிரிக் மிஷின் பண்ணோம். அப்புறம் இது ரெண்டையும் ஒன்றா அட்டாச் பண்ணால் என்னன்னு தோணி அது ரெண்டையும் அட்டாச் பண்ணோம். அதுக்கு முன்னால் வந்து அட்டாச்சுடுன்னு இல்லை, கழட்டி கழட்டி மாத்துற மாதிரி வச்சிருப்பாங்க. எங்களுக்கு வந்து அதில் உள்ள சிரமத்தை குறைக்கிறதுக்காக, ஏன்னா கழட்டி கழட்டி மாத்துறதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. 400 கிலோ டையை மாற்றணும். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, வாங்குறவங்க கொஞ்ச நாள் மாற்றி பார்த்துட்டு அப்புறம் எந்த கல் நல்லா விற்கிதோ அதை மட்டும் வச்சுக்கிட்டு production பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. நாங்கள் அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணுற மாதிரி இதை கொண்டுகிட்டு வந்து அப்புறமேட்டு தான் எங்களுது வந்து மார்க்கெட்டில் சேல்ஸ் அதிகமாக ஆரம்பிச்சோம். இது எங்கே இந்த கம்பெனி இருக்குன்னா, சேலம் டு ஓமலூர் போகிற வழி மணிப்பால் ஹாஸ்பிட்டல்னு ஒரு பிரபல ஆஸ்பத்திரி இருக்கும். அந்த ஸ்டாப்ல இருந்து உள்ள 1 கிலோமீட்டர் வரணும் டால்மியா போகிற வழியில, அங்கதான் எங்கள் கம்பெனி இருக்கு. இங்கே வந்து 5-6 வருஷமா இது பண்ணிட்டு இருக்கோம். ஒரு நல்ல நிலையில தான் போயிட்டு இருக்கு கம்பெனி.
சார், மிஷின் விலை 8 லட்சம் 10 லட்சங்கிறீங்க, எல்லாத்துட்டையும் அந்த தொகை அப்படிங்கிறது இருக்காது. நீங்கள் loan அரேஞ்ச் பண்ணி தர முடியுமா சார்?
சார், ஆக்சுவலாக loan வந்து நாம் அரேஞ்ச் பண்ண முடியாது, அவங்க தான் வாங்கிக்கணும். இங்கே நிறைய இதுக்கு வந்து loan அரேஞ்ச் பண்ணி தரதுக்கு நிறைய பேர் இப்போ புரோக்கர் ஆஃபீஸ் வச்சிருக்காங்க. இருந்தாலும் அவங்க நம்பகத்தன்மையை விசாரிச்சுக்கிட்டு தான் அவங்க மூவ் பண்ணிக்கணும். இது வந்து நாமளே பண்ணிக்க முடியும். அதாவது loan வேணுங்கிறவங்க நான் என்கிட்ட கொட்டேஷன் கேட்டால் பேங்க் கொட்டேஷன் கொடுப்போம் நாங்கள். அதை வாங்கிட்டு பேங்க்ல போய் பார்த்துட்டா அவங்க மாவட்ட தொழில் மையத்தில் மானியத்துக்கு அப்ளை பண்ண சொல்லுவாங்க. அவங்க பேங்க்ல வந்து ஆனால் ஷூரிட்டி கேட்பாங்க. பேங்க்ல நீங்கள் ஷூரிட்டி கொலட்ரால் கொடுக்க முடிஞ்சுன்னா கண்டிப்பாக loan தராங்க. 35% வரலுமே மானியம் தராங்க. நீங்கள் மானியத்துக்கு அப்ளை பண்ணுறது மாவட்ட தொழில் மையத்தில் பண்ணணும். இது பேங்க்லேயே கூட கைட் பண்ணுவாங்க. இல்லைன்னா நெட்ல சர்ச் பண்ணாவே நிறைய வீடியோஸ் அது மாதிரி இருக்கு, எப்படி லோனுக்கு வந்து நம்ம அணுகிறது அப்படிங்கிறது. அந்த வீடியோக்களை பார்த்துட்டு போகலாம். ரெண்டு விஷயம் இல்லாத லோனுக்கு போகாதீங்க. ஒன்று, கொலட்ரால் கொடுக்கறதுக்கு நம்மகிட்ட சொத்து மதிப்பு ஏதாவது இருக்கணும். அடுத்தது நாமளே நேரடியாக போகணும். எந்த கம்பெனிக்காரரும் loan வாங்கி தர முடியாது. நாமளே நேரடியாக போனால் loan ஈஸியாக மாதம் 4 லோனாவது சேங்ஷன் ஆகி வருது, கிடைக்குது.
வரும், கிடைக்கும். சார், இப்போ இந்த மிஷின் வாங்கணும் அப்படின்னா எப்படி சார் உங்களை காண்டாக்ட் பண்ணுறது?
சார், ஃபோன் பண்ணி கேட்டுட்டு நீங்கள் நேரடியாக கம்பெனிக்கு விசிட் பண்ணி பார்க்கலாம்.
சரி.
இங்கேயே வேலை பேசிட்டு அட்வான்ஸ் கொடுத்தா எங்களால் 10 நாள்ல இருந்து டெலிவரி பண்ணுவோம். 1 வீக்லேயும் டெலிவரி பண்ணுவோம். ஏன்னா நாங்கள் மிஷின் ரெகுலராக பண்ணிகிட்டே இருப்போம்.
சார், இதுக்கு வந்து முன் அனுபவம் தேவைப்படுங்களா சார்?
சார், அப்படிலாம் ஒன்றும் தேவையில்லைங்க. எங்கள் ஆட்கள் வந்து அங்கேயே கல்லெல்லாம் ஓட்டி கொடுத்துட்டு தான் வருவாங்க. இது போடுறவங்க பெரும்பாலுமே முன் அனுபவம் இல்லாதவங்க தான். இதுக்கு முன் அனுபவம் இருக்கணுங்கிற எந்த அவசியமும் இல்லை. அது ஈஸியாக ஒரு 15 நாள்லயே அவங்க அடாப்ட் ஆயிடுவாங்க. அதுக்கு ஈஸியாக கற்றுக்கணும்.
ஈஸியாக கற்றுக்கலாம்.